ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ கத்திரிக்காய் செடியில் காய்க்க ஆரம்பிச்சிச்சுல, அந்த காய்கள்லாம் திரட்சியாக வர்றதுக்கு என்ன செய்யணும்? அந்த நம்ம வீட்டிலேயும் இலைகள்லாம் கீழே மரம் இருக்குல்ல, முருங்கை மரம், அதெல்லாத்தெல்லாம் அந்த குப்பையெல்லாம் இலை பூக்கள் அதெல்லாத்தையும் எரித்து இந்த சாம்பல் இட்டு வந்திருக்கேன். இந்த சாம்பலை வந்து நம்ம என்ன செய்யணும், ஒரு கைப்பிடி இந்த கத்திரிக்காய் செடிக்கு என்ன செஞ்சிடணும், இப்படியே அடியில் போட்டு விட்டுறணும். அடியில் அப்படி போட்டு விட்டுட்டு இதில் வந்து என்ன செஞ்சுருக்கேன், தண்ணியில் காயப்பொடியை கலந்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், காயத்தை நல்லா நுணுக்கி நல்லா கலந்து வச்சுருக்கேன். பெருங்காயம், இந்த பெருங்காய தண்ணி என்ன செஞ்சிடணும், அப்படியே செடிக்கு ஊற்றி விட்டு நல்லா அந்த பெருங்காய தண்ணி நல்லா கலந்துட்டு என்ன செஞ்சிடணும், ஊற்றி விட்டோம்னா சரி, காய் நல்லா திரட்சியாக வரும், நல்லா திண்ணமாக இருக்கும், தோலெல்லாம் காய் நல்லா சிறப்பாக இருக்கும். அதுக்கு இந்த பெருங்காயத்தூள் வந்து பூ வந்து உதிராமல் இருக்கிறதுக்கும் பெருங்காயம் வந்து நமக்கு உதவி செய்யும். சாம்பலில் வந்து நம்ம இலை தழைகள் போட்டோம்னா தழைச்சத்து, மணிச்சத்து, பாஸ்பரஸ் எல்லாமே இருக்குது. அதனால் நம்ம இதை வந்து ஃபாலோ பண்ணுவோம். இதை பண்ணோம்னா சரி, செடியில் காய் நல்லா திரட்சியாக வரும். எல்லா பூவுமே என்ன செய்யும், காய் ஆகுங்க. பாருங்கள், கத்திரிக்காய் செடியில் பாலினேஷன் பண்ணி விட்டேன்ல, இங்கே பாருங்கள் கத்திரிக்காய் வந்திருக்கு பாருங்கள், குட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த இதுலேயும் கத்திரிக்காய் பிடிச்சிருக்குது. நம்ம கையினாலேயும் பாலினேஷன் பண்ணி விட்டு என்ன செஞ்சலாம், காய்கள் பறிக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.